பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த Armstrong கடந்த மாதம் ஐந்தாம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷோட கொலை பழிக்கு பழியாகவே Armstrong கொலை நிகழ்த்தப்பட்டதாக காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டது. இதுவரை இந்த வழக்கில் இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதில் ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்டார். இந்த வழக்கில் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், தமாக என பல்வேறு கட்சியைச் சேர்ந்த பிரமுகர்கள், வழக்கறிஞர்கள் என கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் ரவுடி sambo senthil, rowdy nagendran ஆகியோருக்கு தொடர்பு இருப்பதாக பெயர்கள் அடிபட்டது. இந்த நிலையில் ரவுடி நாகேந்திரனோட மகனும் தமிழக இளைஞர் காங்கிரஸோட பொதுச் செயலாளருமாக இருந்த அஸ்வத்தாமன் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டார். இந்த பரபரப்புக்கு நடுவே தற்பொழுது மேலும் ஒரு பரபரப்பாக பாஜக நிர்வாகியும் பிரபல வழக்கறிஞருமான paul kanagaraj தற்பொழுது இரண்டாவது முறையாக சம்மனை தொடர்ந்து விசாரணைக்காக ஆஜராகியுள்ளார். சென்னை புதுப்பேட்டை போலீசார் குடியிருப்பில் உள்ள ரவுடிகள் தடுப்பு பிரிவு அலுவலகத்தில் இரண்டாவது முறையாக Armstrong கொலை வழக்கு தொடர்பாக paul kanagaraj விசாரணைக்கு ஆஜராகியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரவுடிகள் sambo senthil, nagendran உள்ளிட்டோருக்கு வந்து paul kanagaraj வழக்கறிஞராக பணியாற்றியதன் அடிப்படையில் இந்த விசாரணை நடைபெறுவதாக சொல்லப்படுகிறது. அதே போல இன்னொரு கோணத்திலும் காவல்துறை பால் கனகராஜிடம் விசாரிப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது paul kanagaraj பார் கவுன்சில் உறுப்பினராக இருக்கிறார். ஏற்கனவே பார் கவுன்சில் தலைவராக இருந்தவர். ஆனால் கடந்த தேர்தலில் paul kanagaraj பார் கவுன்சில் தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட நிலையில் தோல்வியடைந்தார். ஆனால் எதிர்த்து போட்டியிட்ட அமல்ராஜ் வெற்றி பெற்றார். அமல்ராஜ் Armstrongகின் ஆதரவாளர் என சொல்லப்படும் நிலையில் முன்பகை காரணமாக இந்த கொலை நடைபெற்றதா என்ற கோணத்திலும் காவல்துறை விசாரிப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் paul kanagaraj தரப்பில் Armstrong எனக்கு நல்ல நண்பர், வழக்கறிஞர் என்ற முறையில் நாங்கள் நண்பர்களாகவே பழகியிருக்கிறோம். Armstrongகிற்கும் எனக்கும் எந்த பகையும் பிரச்சனையும் இருந்தது கிடையாது. தற்பொழுது இந்த வழக்கில் நான் இரண்டாவது முறையாக ஆஜராகியிருக்கிறேன். ஆனால் முதன் முதலில் இப்பதான் ஆஜராகியிருப்பது போல வந்து அவதூறு பரப்புகிறார்கள். இந்த கொலை வழக்கில் ஏற்கனவே கைதாகியிருக்கும் சிலருக்கு நான் வழக்கறிஞராக ஆஜராகி இருக்கிறேன் என்ற அடிப்படையில் எனக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. நான் விசாரணைக்கு ஆஜராகி போலீசாரின் கேள்விகளுக்கு பதிலளித்து இருக்கிறேன். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை என கூறி சென்றுள்ளார் paul kanagaraj.